துக்கம் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வலியின் ஆதங்கத்தை உணர்கின்றேன் உன் துன்பத்தை கையில் எடுத்துக் என்ற அளவிலான வார்த்தைகள் இப்போதைய சூழ்நிலைகள் உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும் ஆனால் ஒன்று கூறுகிறேன் உன் கழுத்தை நெறிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால் தான் முடிய போகிறது உன் மீதுள்ள கர்மாவை எந்த வழியில் தீர்ப்பது என்பது இதில்தான் அமைந்துள்ளது குழந்தையே மனதை தேற்றிக்கொள் கர்மத்தின் தீவிரம் உன்னை பாழாய்ப்படுத்துகிறது இனி அது நடக்காது நடக்க விட மாட்டேன் துன்பம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது நீ சந்தோஷமாக இரு துக்கத்தை விடு குழந்தையே காலில் ஆணி குத்தி உன்னை ரணப்படுத்தும் ஆனால் அந்த ஆணி ரணப்படுத்தியது என் உயிரான உன்னை அதை பார்த்து சும்மா இருப்பேனா என் கைகள் உன் எதிர்மறை சூழ்நிலைக்கு காரணமாவதை வேடிக்கை பார்க்காது நான் உன் சாய்தேவா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைப்பது சரிதான் ஆனால் உன் மௌனத்திற்கு ஒரு எல்லை உண்டு அது உன் சூழல் என் பிள்ளையை சோதித்து என்னை சீண்டுகிறது அதற்கான முடிவு என்பது சொல்ல முடியாத வகையில் உன் துன்பத்திற்கு காரணமாக அனைத்திற்கும் பாடங்களாய் அமையும் குழந்தையே இழந்துவிட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையாக நீ வாழ்நாளில் பெறப்போகும் விஷயம் அடங்கி உள்ளது நம்பிக்கை பொறுமை இழந்துவிட்டேன் என்று கூறுகிறாயே உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா இல்லை அல்லவா அந்த மூச்சு ஒரு உயிருக்கு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் என் பிள்ளைக்கு நம்பிக்கையும் பொறுமையும் அது மூச்சு உன்னால் அதை இழக்க முடியாது சில மாசு போன்ற சூழ்நிலைகள் உன்னை திணற வைத்திருக்கும் ஆனால் ஆனால் உன் நம்பிக்கை பொறுமை என்ற திணற வைக்க முடியாது குழந்தையே சூழ்நிலை என்பது உனக்கு நான் என்னால் என் பிள்ளைக்கு ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும் சில நேரங்கள் நிமிடங்கள் நாள் அதற்கு உனக்கு நல்லது மட்டும்தான் நான் செய்வேன் நெடுங்கால பாழா கிடந்தவைகளை கட்டி பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாகி போனதையும் மீண்டும் புதுப்பிப்பேன் இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் கவலை கொள்ளாதே இனி நீ சந்தோஷமாக இருப்பாய் நல்லதே நடக்கும் சாயப்பாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சாய்ராம் நன்றி